வணக்கம். பொங்கல் பண்டிகைக்கு பொதுமக்கள் சிரமமின்றி பயணிக்க கூடுதல் பேருந்து இயக்க நடவடிக்கை எடுக்கப்படும். கூடுதல் பேருந்து வசதி தேவைப்படும் ஊர்களுக்கு தனியார் பேருந்துகளை ஒப்பந்த அடிப்படையில் இயக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டம் ஏலாக்குறிச்சியில் புதிய துணை மின் நிலையம் அமைப்பதற்கான கட்டுமான பணிகளை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சிவசங்கர், மின்துறையில் பல்வேறு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. விவசாய தேவைக்கு மின் இணைப்பு கேட்டு காத்திருந்த 1,50,000 விவசாயிகளுக்கு மின் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. தேவைகளுக்கு ஏற்ப புதிய மின் நிலையம் மற்றும் புதிய மின் மாற்றிகள் அமைக்கும் பணியும் நடைபெற்று வருகிறது. கடந்த ஆண்டுகளைப் போலவே இந்த ஆண்டும் பொங்கல் பண்டிகைக்கு பயணிகள் எந்தவித சிரமமின்றி பயணித்திட ஏதுவாக பேருந்துகளை இயக்க போக்குவரத்து துறை தயாராகி வருகிறது. பயணிகளுக்கு கூடுதல் பேருந்து வசதி தேவைப்படும் இடங்களில் தனியார் பேருந்துகளை ஒப்பந்த அடிப்படையில் எடுத்து கடந்த ஆண்டு தீபாவளி, பொங்கல் பண்டிகைகளைப் போலவே இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. புதிதாக இயக்கப்பட்ட வால்வோ பேருந்துகளுக்கு மக்களிடையே சிறப்பான வரவேற்பு இருக்கிறது. கடன் வாங்குவதில் தமிழ்நாடு முதலிடம் என்ற எடப்பாடி பழனிசாமி கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர், ஒரு முதலமைச்சராக இருந்த அவருக்கு அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இருக்கிறது. அவரது காலத்திலும் கடன் வாங்கப்பட்டுள்ளது. அவருக்கு முந்தைய ஆட்சி கடன் வாங்கப்பட்டுள்ளது. ஒரு மாநிலத்தில் சக்தி எந்த அளவு உள்ளது, எவ்வளவு கடன் வாங்கலாம் என ஒன்றிய அரசு குறியீட்டு வெளியிட்டுள்ளது. நாம் அந்த குறியீட்டிற்கு குறைவாகத்தான் கடன் வாங்கியுள்ளோம். தேவைகளுக்காக கடன் வாங்குவது என்பது இயல்பான ஒன்றுதான். அரசு பேருந்துகளில் தமிழ்நாடு என்ற வாசகம் மீண்டும் இடம்பெறுமா என்ற கேள்விக்கு, இது ஜெயலலிதா ஆட்சி காலத்திலேயே மாற்றப்பட்ட ஒன்று. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என பெயர் வைத்ததே முத்தறிஞர் கலைஞர்தான். பயன்பாட்டிற்கு மிக நீளமாக இருக்கின்றது என்பதற்காக அதை மாற்றியது ஜெயலலிதா. இப்பொழுது அது குறித்து போராடப்படுகின்ற தலைவர்களெல்லாம் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் கேள்வி எழுப்பாமல் ஏதோ தற்பொழுது மாற்றப்பட்டது போன்று கேள்வி எழுப்புகின்றனர். தேவைப்படும் பட்சத்தில் தேவையான நேரத்தில் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என செய்தியாளர்களிடம் அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் தெரிவித்தார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்.பி. ரவிச்சந்திரன்.
ஆனது பல்வேறு நலத்திட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. விவசாயிகளுக்கு வழங்கப்படுகின்ற இலவச மின்சார இணைப்பானது நீண்ட நாள் காத்திருந்தவர்களுக்கு கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேருக்கு அது வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல் தமிழ்நாடு முழுவதும் எங்கெல்லாம் குறைந்த மின்னழுத்த பிரச்சனை இருக்கிறதோ அங்கெல்லாம் புதிய துணை மின் நிலையங்கள் அமைப்பதாக இருந்தாலும், அதே போல் புதிய டிரான்ஸ்ஃபார்மர்கள் அமைப்பதாக இருந்தாலும் தொடர்ந்து அமைக்கப்பட்டு வருகிறது.
தீபாவளி, பொங்கல் போன்ற சிறப்பு நாட்களில் உரிய பேருந்து வசதிகளை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பது நம்முடைய மாண்பு திராவிட மாடல் முதல்வருடைய உத்தரவு. அதில் குறிப்பாக இந்த கொரோனா காலத்திற்கு பிறகு இப்பொழுதுதான் ஒரு 3 நாட்கள் தொடர் அரசு விடுமுறை இருந்தாலே சிறப்பு பேருந்து இயக்க வேண்டிய அளவிற்கு மக்கள் அரசு பேருந்தை பயன்படுத்துகின்ற நிலை வந்திருக்கிறது. எனவே ஒவ்வொரு மாதமும் கிட்டத்தட்ட 2 முறை அது போன்ற சிறப்பு பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்படுகின்றது. அதே போன்று இந்த பொங்கலுக்கும் சிறப்பு பேருந்துகளுக்கான விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு நேற்றை கூட கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் எந்தெந்த பகுதியை எந்த அரசு போக்குவரத்து கழகம் பயன்படுத்துவது என்ற கூட்டம் நடத்தி முடிவு செய்திருக்கிறார்கள். எனவே பொதுமக்கள் எந்த சிரமமின்றி பயணிக்கின்ற அளவிற்கு அந்த பேருந்து வசதி செய்யப்படும். அதேபோல் கூடுதல் பேருந்து வசதிக்கு தேவைப்படுகின்ற இடங்களில் தனியார் பேருந்துகளை ஒப்பந்த அடிப்படையில் எடுத்து கடந்த 2 தீபாவளிகளாக நாம் பயன்படுத்தி வருகிறோம். அதுவும் பிரச்சனை இல்லாமல் சிறப்பான முறையில் பயன்படுத்தப்படுகிறது. எனவே அந்த தனியார் பேருந்துகளும் ஒப்பந்த அடிப்படையில் இயக்கப்படும். சிறப்பான வரவேற்பு. நம்ம இந்த அறிவிப்பு வருவதற்கு முன்பாகவே அந்த கோரிக்கை இருந்தது. அறிவிப்பு வந்த பிற்பாடு அது எப்பொழுது செயல்படும் என்ற எதிர்பார்ப்பு மக்களிடத்தில் இருந்தது. மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த வால்வோ பேருந்துகளை துவங்கி வைத்த பிறகு இன்றைக்கு சிறப்பான முறையிலே அது புக்கிங் சென்று கொண்டிருக்கிறது. மக்கள் நல்ல முறையில் பயன்படுத்துகிறார்கள். முதலமைச்சராக இருந்தவருக்கு எப்படி ஒரு இந்த அடிப்படை அறிவு இல்லாமல் இருக்கிறது என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. அவருடைய காலத்திலும் கடன் வாங்கப்பட்டிருக்கிறது, அவருக்கு முந்தைய அவருடைய அம்மாவுடைய காலத்திலும் கடன் வாங்கப்பட்டிருக்கிறது. ஒரு மாநிலம் கடன் வாங்குகிறது என்றால் அந்த மாநிலத்திற்கு கடன் வாங்குகின்ற சக்தி எந்த அளவிற்கு இருக்கிறது, அதில் எவ்வளவு கடன் வாங்குவது என்பதுதான் ஒரு குறியீடு இருக்கிறது. ஒன்றிய அரசு அந்த குறியீடை வழங்கியிருக்கிறது. நாம் அந்த குறியீடுக்கு குறைவாகத்தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரை வாங்கியிருக்கிறோம். இவர்கள் ஒப்பிடுகின்ற மற்ற மாநிலங்கள் எல்லாம் அந்த குறியீடை தாண்டி வாங்கியிருக்கிறார்கள். அதே போல் வாங்குகின்ற கடன் எந்த அளவிற்கு அடிப்படை வசதிகளை மேம்பாடு செய்யப்படுகிறது என்று இந்தியா முழுவதும் சுற்றி பார்க்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தால் எடப்பாடி அவர்களுக்கே தெரியும். தமிழ்நாட்டில் இன்றைக்கு எந்த பகுதியிலும் சாலை பிரச்சனை என்பது பெரும்பான்மையாக இல்லாத அளவிற்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் தமிழ்நாட்டை போன்று போக்குவரத்து வசதி கட்டமைப்பு எந்த மாநிலத்திலும் கிடையாது. அதே போல் மின்சார கட்டமைப்பு இன்றைக்கும் பல மாநிலங்களில் 20% 30% பகுதிகள் ஒரு ஒட்டுமொத்த மாநிலத்திலேயே மின்சாரம் வழங்கப்படாத பகுதிகள் இருக்கிறது. பல கிராமங்கள் மின்சாரம் பார்க்காத கிராமங்கள் இருக்கிறது. அதனால் தமிழ்நாட்டில் எந்த கிராமமும் மின்சாரம் வராத கிராமமே இல்லை. எல்லா இணைப்புகளும் விண்ணப்பித்து உடனுக்குடன் வழங்குகின்ற அளவிற்கு தமிழ்நாடு இருக்கிறது. இப்படி எல்லா துறைகளிலும் மிக சிறப்பாக செயல்படுகின்ற ஒரு மாநிலமாக இருக்கின்ற போது கூடுதல் மக்கள் தேவைக்கும் கூடுதல் சேவைகளுக்கும் கடன் வாங்குவது என்பது அது இயல்பு. அந்த வகையில் தான் இந்த கடன் வாங்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு பேர் வச்சது முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர். அது அந்த பயன்பாட்டிற்கு அந்த பெயர் நீளமாக இருக்கிறது என்று ஜெயலலிதா ஆட்சி காலத்திலே எடுத்து விட்டார்கள். இந்த போராடுகின்ற தலைவர்கள் எல்லாம் ஒரு வார்த்தை ஜெயலலிதாவை பேசுவதில்லை, ஏதோ இப்போ மாற்றினது போல ஒரு தோற்றத்தை உருவாக்க முயல்கிறார்கள். தேவைக்கு ஏற்ப தேவையான நேரத்தில் தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும்.